வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லா நெல்லும் நல்லா பூட்டு வாங்கிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. மழை பெய்யறனால கொஞ்சம் கருதெல்லாம் சாய ஆரம்பிக்குது. ஏன் என்ன காரணம்னா நம்ம கருது எல்லாமே நல்லா வளர்த்தி வளர்த்தியானது. நம்ம இறங்கி நின்னாவே தொடை அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு கருது எல்லாம் வளர்த்தியானது. அதனால தான் மழை பெய்யறனால கொஞ்சம் ஒவ்வொன்றா சாய ஆரம்பிக்குது. இதெல்லாம் விட இன்னொரு தொந்தரவு என்னென்னு பார்த்தீங்கன்னா மயில். அதிகமாக மயில் ஃபுல்லாக நெல் அப்படியே அப்படியே உருக ஆரம்பிக்குது. ஏன்னா இப்போ தான் நல்லா பால் வச்சு முத்துறதுக்கு ஆரம்பிக்கிற ஸ்டேஜ். அதனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும் இந்த நெல். மயிலெல்லாம் உள்ளே இறங்கி நல்லா உழப்ப ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக மயில் உள்ளே இறங்கி உழப்புன இடம் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு பொருளையும் விளைய வச்சு எடுக்கங்களாட்டியும் போதும் போதும் ஆயிரும். எத்தனையிலேருந்து பாதுகாக்கணும் தெரியுங்களா? இயற்கையிலேருந்து பாதுகாக்கணும். இந்த மாதிரி பறவைகள், விலங்குகள். இதில் இன்னொன்று என்னென்னா எலி. எலி பார்த்திங்கன்னா அங்கங்கே ஃபுல்லாக கடிச்சு கடிச்சு அப்படியே கொத்து கொத்தாக கடிச்சு பறிச்சு விட்ருது. அது வேறு பறிச்சு விட்ருது. அதுலேருந்தும் பாதுகாக்கணும். எலி வலையை கரெக்டாக அதுக்கு பார்த்து ஏதாவது ஒன்று செய்யணும். இதில் இன்னொன்று நான் செந்நெல்லுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, காட்டு நெல்லுன்னு. அந்த நெல் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காண்டியே கருது நல்லா வந்ததுக்கப்புறம் காமிக்கலாம்னு நினச்சா அதையும் மயில் உருகி வச்சிருச்சு. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இங்கே தான் இருக்குது பாருங்கள் அந்த செந்நெல்லுன்றது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். எந்த இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு உருகிடுச்சுன்னு. அது உருகுனது போக ஒன்று ரெண்டு இருக்கிறதாங்க இந்த நெல். காட்டு நெல்லுன்றது எவ்வளோ கரேர்னு இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து உரித்து பார்த்தா உள்ளே இருக்க அரிசியுமே கரேர்னு தான் இருக்கும். இப்போ வந்து பாலாக இருக்கிற நாம உரித்து காமிக்க முடியாது. இந்த நெல் மயிலை மறுபடியும் பறிக்காமல் மிச்சம் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு உரித்து காமிக்கிறேன். இந்த காட்டு நெல் எவ்வளோ சிவப்பாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதுதாங்க இப்போ இந்த நெல்லோட நிலமை. மழை எதுவும் பெய்யாமல் இருந்துச்சுன்னா இது ஓரளவுக்கு நம்ம எடுத்துடலாம். மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா கருதெல்லாம் சாஞ்சிரும். இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து பார்ப்போம் நெல்லெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.